kovai மாவட்டம் மதுக்கரை அருகே உள்ள திருமலையம் பாளையத்தில் இயங்கி வரும் நேரு கல்லூரியில் பனிரண்டு மாணவர்கள் மயக்கம் மற்றும் வாந்தியால் பாதிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இங்கு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். அதில் பலர் வெளி மாவட்டம் மற்றும் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த மாணவர்கள் விடுதியில் தங்கி வருகின்றனர். நேற்று நவம்பர் ஒன்றில் இரவு உணவாக இட்லி, தேங்காய் சட்னி, சாம்பார் மற்றும் வெள்ளை ரவை கேசரி வழங்கப்பட்டதாகவும் அந்த கேசரியில் சிறிய புழுக்கள் இருந்ததாகவும் மாணவர்கள் புகார் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பலர் உடல்நலக் குறைவால் வாந்தி, மயக்கம் ஏற்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைக்கப்பட்டனர். பாதிக்கப்பட்ட மாணவர்கள் தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த சஞ்சய்குமார், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த ராவின் மற்றும் தருண், கேரளாவை சேர்ந்த அக்சல் மற்றும் ஃபாசில், அரியலூரை சேர்ந்த ஹரிகிருஷ்ணன், கடலூரை சேர்ந்த விக்ரம், மயிலாடுதுறையை சேர்ந்த அரவிந்த், திருநெல்வேலியை சேர்ந்த விஜய், ராஜபாளையத்தை சேர்ந்த பாலச்சந்தர், விருதாச்சலத்தை சேர்ந்த தரன் ஆகியோர் ஆவர். இவர்களில் ஏழு மாணவர்கள் சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய நிலையில் தருமபுரியை சேர்ந்த நிதிஷ்குமார், திருநெல்வேலியை சேர்ந்த விஜய் மற்றும் மற்ற மூன்று மாணவர்கள் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் மூன்று நாட்களுக்கு முன்பும் விடுதியில் வழங்கப்பட்ட தேநீரில் பூச்சிகள் இருந்ததாக மாணவர்கள் கல்லூரி நிர்வாகத்திடம் புகார் அளித்திருந்தனர் என தகவல் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவத்தால் சில மாணவர்கள் விடுதி முன் சிறிது நேரம் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் கல்லூரி நிர்வாகத்தினருடன் நடந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு போராட்டம் கலைந்தது. தற்போது மாணவர்களின் உடல்நிலை சீராக இருப்பதாக மருத்துவமனை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து கேஜி சாவடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.